அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு vlog ஒன்று எடுத்து போடுறேன். இது வந்து எஸ்டர்டே, அதாவது தேர்ஸ்டே வந்து ஈவினிங் வெளியே போனப்போ எடுத்த vlog தான் வந்து. இது வந்து எங்கள் ஊர் ஜங்ஷனில் எடுத்தது. என் பாப்பாவுக்கு வந்து ட்ரெயினில் போகணும் ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் கருத்து தெரியாத நாட்களில் அழைச்சிட்டு போயிருக்கேன். இப்போ கருத்து தெரிஞ்சு அவங்க கூப்பிட்றாங்கிறப்ப என்னால் அழைச்சிட்டு போக முடியல. இன்ஷால்லா போவோம் சரின்ட்டு. அது மட்டும் இல்லை, எல்லா ஊரை விட எங்கள் ஊரில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லுன்னே சொல்லலாம். ஏன்னா எங்கள் ஜங்ஷனுக்கு ஏற்ற மாதிரி சுற்றிலுமே வயல்வெளி தான். அவ்வளோ பார்க்க அழகாகவும் ரம்மியமாகவும் சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம்லையும் சரி, மார்னிங் டைம்லையும் சரி, எல்லாருமே இங்கே தான் வந்து வாக்கிங் வருவாங்க. நான் வந்து 3 இயர்ஸ் வந்து நான் ட்ரெயினில் தான் ஜெர்னி, அதாவது ட்ரெயினில் தான் காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நான் பஸ்ஸுலையோ காலேஜ் பஸ்லேயோ கிடையாது. அந்த லைஃப்லாம் சொல்லப்போனாக்கா கோல்டன் மெமரிஸ்னே சொல்லலாம். 3 இயர்ஸ் சொல்லப்போனாக்க காலையில் வந்து 9 o'clock ஒரு மைசூர் எக்ஸ்பிரஸில் தான் போவேன். ஈவினிங் வந்து நார்மல் லோக்கல் ட்ரெயினில் தான் வருவேன். இது வந்து நான் ரிட்டன் வர ட்ரெயின் தான் இது. இந்த ட்ரெயினில் தான் ரிட்டன் வருவேன் நான். சரின்ட்டு தான் என் பாப்பாவுக்கு ட்ரெயினையாச்சும் போய் பக்கத்தில் காட்டுவோன்னு தான் அழைச்சிட்டு போனது. நான் படிக்கிற காலத்துலேருந்து சரி, இப்போ வரைக்கும் சரி, இந்த ஜங்ஷனுக்கு வெளியே பெரிய ஒரு ஆலமரம் இருக்கும். அந்த மரத்தை இப்போ வரைக்குமே யாருமே வெட்டலை. இது வெட்டாமல் இருக்கிறது தான் நல்லது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நிழல், அதாவது அந்த வெயிலுக்கு ஒரு அழகான ஒரு கொடை மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து நெல்லாராய்ச்சி நிலைக்கு தான் போனேன். அங்கே உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. பழைய வீடியோவில் வந்து உள்ளே போயெல்லாம் வீடியோ எடுத்திருப்பேன் நான். அந்த வீடியோ வந்து லிங்க் பண்ணி வரேன், பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு.